Hi friends, welcome to J's meal and vlog. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு நாலு முட்டையை வச்சு காரசாரமாக சூப்பர் டேஸ்ட்டாக அதே சமயத்தில் குயிக்காக செய்கிற மாதிரியான ஒரு குழம்பு ரெசிபி பார்க்க போகிறோம். எப்பயும் ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். இப்போ அதுக்கு ஒரு பவுலில் அரை ஸ்பூன் மிளகா பொடி சேர்த்துருக்கேன், ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, கூடவே ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா துருவின வெங்காயம் நீங்கள் சின்ன சின்னதாக சாப் பண்ணி கூட அதை சேர்த்துக்கலாம். ஆனால் நல்ல பொடியாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சமாக புதினா இலையும் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ இது கூடவே நான் ஒரு நாலு முட்டையை உடச்சி ஊற்றிக்க போகிறேன். இப்போ உடச்ச முட்டையை ஒரு பீட்டரோ இல்லை ஸ்பூனோ வச்சு அதை நல்லா கலந்துக்கலாம். இப்போ அது கூடவே ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த வந்து நல்லா ஃப்ளஃபியாகவும் சாஃப்டாகவும் கிடைக்கும். ஏன்னா இப்போ இதை வந்து நம்ம பணியாரம் மாதிரி ஊற்ற போகிறோம். இப்போ ஒரு பணியார சட்டி வச்சு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம கலந்து வச்சுருந்த முட்டை கலவையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த முட்டை பணியாரம் பாருங்கள் தானாகவே அது வந்து திரும்பிடும், நல்லா வெந்துடும் ஒரு சைடு. அதை நீங்கள் அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். இந்த பணியாரம் பார்த்திங்கன்னா நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட குட்டீஸ் கொடுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு வெறுமனையே. மிச்சம் இருக்க முட்டை கலவையும் பணியாரமாக சுட்டு எடுத்து தனியாக வச்சுக்கிட்டேன். இப்போ ஒரு வாணலி வச்சு ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் கடுகு, ஒரு அரை ஸ்பூன் சீரகம், கூடவே அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்ச உடனே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகாவை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது உங்களுக்கு ஆப்ஷனல் தான், காரம் அதிகமாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா இதை நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். இப்போ அது கூடவே ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா ஃபைனாக சாப் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் நல்லா ஃபைனாக சாப் பண்ணி சேர்க்கும்போது தான் குழம்பு உங்களுக்கு இன்னுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது கூடவே ரெண்டு பெரிய தக்காளியும் சேர்த்துட்டு கொஞ்சமாக புதினா கொத்தமல்லியும் கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். எப்பவுமே வெங்காயம் தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் உப்பு சேர்த்திங்கன்னா உங்களுக்கு வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடும். அது வதங்குற கேப்பில் ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஆறு ஏழு பீஸ் தேங்காய் சேர்த்துருக்கேன், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு அஞ்சு முந்திரி பருப்பும் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வறுத்த வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து பச்சை வேர்க்கடலை இருந்தால் கொஞ்சமாக வறுத்துட்டு சேர்த்துட்டு இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு அது பச்சை வாசனை போனோடனே ரெண்டு ஸ்பூன் மிளகா பொடி, ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, கூடவே கொஞ்சமாக மிளகு பொடியும் சேர்த்துருக்கேன். இதுவும் உங்கள் காரத்துக்கான ஆப்ஷன் தான். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துருக்கேன். உங்கள் ரொம்ப காரமாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து இந்த மிளகு பொடியை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு மீடியம் டம்ளரில் ஒன்றரை டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு இப்போ அதை நல்லா கொதிக்க வைக்கிறேன். இப்போ நல்லா குழம்பு கொதித்த உடனே நம்ம செஞ்சு வச்சுருந்த அந்த முட்டை பணியாரத்தை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சுருங்க. நல்லா முட்டை வந்து உங்களுக்கு அந்த உப்பு காரம் புளிப்பு எல்லாமே நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த மசாலாவையும் அது கூட சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு கொத்தமல்லி தூவி இறக்குனிங்கன்னா சூப்பரான ஒரு முட்டை பணியார குழம்பு ரெடி ஆகிடும். இது வந்து நீங்கள் சப்பாத்தி, பூரி, ஒயிட் ரைஸ், ஏன் நீங்கள் வெரைட்டி ரைஸ் கூட வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும். Thank you for வாட்சிங்.